உணவு வாங்க காத்திருப்பவர்கள் மீது தொடரும் தாக்குதல். மாவு வாங்க வந்த 19 பேர் படுகொலை, 23 பேர் காயம். வடக்கு காசாவின் குவைத் ரவுண்டானா பகுதியில் நிவாரணப் பொருட்கள் வாங்க காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்தியது. இதில் 19 பேர் கொல்லப்பட்டதுடன் 23 பேர் படுகாயமடைந்துள்ளனர். உயிருக்கு போராடியவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர்களின் உடல்களை எடுத்துச் செல்லக்கூட முடியாமல் வாகனங்கள் இன்றி சாலையிலேயே நீண்ட நேரம் உடல்கள் சிதறி கிடந்துள்ளன. ஐநா மன்றம், அமெரிக்கா, அரபு நாடுகளின் நிவாரணப் பொருட்கள் தெற்கு பகுதிக்கு மட்டுமே சென்று கொண்டுள்ளன. அங்கிருந்து மத்திய காசா மற்றும் வடக்கு காசாவிற்கு பொருட்களை எடுத்துச் செல்ல முடியாமல் இஸ்ரேல் முற்றுகையிட்டுள்ளது. இதனால் வடக்கு காசாவில் சுமார் 7 லட்சம் மக்கள் பஞ்சத்தை அனுபவித்து வருகின்றனர். குடிப்பதற்கும் குளித்தல், துப்புரவு உள்ளிட்டவைகளுக்கு தண்ணீரின்றி தவித்து வருகின்றனர். மே மாதத்திற்குள் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் பஞ்சத்தால் மக்கள் கொத்து கொத்தாக உயிரிழப்பார்கள் என ஐநா மன்றம் எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சனிக்கிழமை பிற்பகல் நிலவரப்படி 72 பேர் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 19 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எனவே பல முறை மாவு வாங்க வரிசையில் நின்றவர்கள் மீது இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்தி நூற்றுக்கணக்கானோரை கொன்றது. வான்வழியாக வந்த நிவாரணப் பொருட்களை பெற வந்த அப்பாவி மக்கள் பாராசூட் செயலிழப்பால் பொருட்கள் விழுந்து பலர் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். மரணத்தை சந்திக்காத குடும்பமே இல்லை என்ற நிலை ஒருபுறமும், பல குடும்பங்கள் அரசு பட்டியலில் இருந்து ஒருவர் கூட மிஞ்சாமல் முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்ட துயரமும் காசாவில் நிகழ்ந்து வருகிறது.